ஆண் பெண் என இருபாலரிடையேயும் தற்போது அழகு சாதன பொருள் பாவனை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அழகு சாதன பொருட்களை கட்டுப்படுத்தாமை பாரிய சுகாதார பிரச்சினையாக மாறியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் பதிவு செய்யப்படாத பல நிறுவனங்கள் இருப்பதாகவும் பாதரசம் போன்றவற்றை பயன்படுத்தி சில அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படுவதால் அது தோல் புற்றுநோயை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளை புள்ளிகள், முகம் சிவத்தல், முகப்பரு அனைத்தும் அழகு சாதன பொருட்களால் ஏற்படுவதாக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் இந்திரா கஹத்தவி தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது தெளிவான தேசிய அடையாள அட்டையை கொண்டு வருமாறு குடிவரவு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பழைய தேசிய அடையாள அட்டைகளை கொண்டுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களின் புதிய தேசிய அடையாள அட்டையுடன் தமது பணிகளை மேற்கொள்ள வரும்போது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருக்கும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதுள்ள அடையாள அட்டை 10 வருடங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்டிருந்தால் அப்போதைய புகைப்படத்திற்கும் இப்போதைய புகைப்படத்திற்கும் மாற்றங்கள் நிறையவே உண்டு. அதில் பல சிக்கல்கள் உள்ளன. அதனால் தான் நாம் கோருகிறோம், கடவுச்சீட்டினை பெறவுள்ள நபர் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள தேசிய அடையாள அட்டையினை பாவிக்கிறோம். 2025ஆம் ஆண்டிற்கு பின்னர் கைவிரல் ரேகைகள் தான் முதலிடம் பெறும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுப்பதற்காக பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தலஹேன பிரதேச வீடொன்றில் கணவன் நண்பருடன் இணைந்து மனைவியை கொலை செய்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 31 வயதுடைய மனைவியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவருடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் அவரது நண்பர்களும் கூரிய ஆயுதத்தால் வீதியில் வைத்து பெண்ணை கொலை செய்துவிட்டு வீட்டின் கதவை பூட்டிவிட்டு சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஹிகுரகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதான உயிரிழந்த பெண்ணின் கணவரும் கலேவெல பிரதேசத்தைச் சேர்ந்த 44 வயதுடைய மற்றைய சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். பலாலி இராணுவ முகாமை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இராணுவத்தினருக்கு சொந்தமான பவுசர் வாகனம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. அதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களும் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.